அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். தற்போது தமிழ்நாட்டில் உள்ள பதிமூன்று மாவட்டங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையோரமாக இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய பதிமூன்று மாவட்டங்களில் வனத்துறையால் அமைக்கப்பட்ட ஒரு குழு நாற்பத்தி ரெண்டு புதிய யானை வழித்தடங்களை தற்போது அரசுக்கு பரிந்துரைத்திருக்கிறது. இது ஒரு நீதிமன்ற உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்ட குழு. இந்த நாற்பத்தி ரெண்டு புதிய யானை வழித்தடங்கள் எதற்காக ஏற்படுத்தப்பட்டன, இதன் பின்னணி என்ன, இதனால் விவசாயிகளுக்கு ஏற்பட போடக்கூடிய பாதிப்புகள் என்பதைத்தான் நான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். யானைகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று இல்லை, பல நெடுங்காலமாகவே யானைகள் காட்டுப்பகுதியில வசித்துக் கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டோட மொத்த பரப்பளவுல இருபது சதவீதம் காடுகள். அந்த இருபது சதவீத காடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோராயமாக அறுபத்தி அஞ்சு லட்சம் ஏக்கர் வனப்பகுதி. அந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் ஏக்கர் வனப்பகுதியில பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ஏக்கர்ல யானைகள் வசிக்கக்கூடிய நடமாடக்கூடிய காடுகளாக இருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட மூணுல ஒரு பங்கு காடுகள், இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ஏக்கர் காடுகள் பார்த்தீங்கன்னா யானைகள் வசிக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. இந்த காடுகள்ல ஏற்கனவே இருபது யானை வழித்தடங்கள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் ஐந்து யானை சரணாலயங்கள் இருக்கிறது, வன யானை சரணாலயங்கள் இருக்கிறது. பல்வேறு வனவிலங்கு சரணாலயங்கள் இருந்தாலும் யானைக்குன்னு ஐந்து சரணாலயங்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறது பாதுகாப்பதற்காக. தற்போது புதிசாக நாற்பத்தி ரெண்டு, அதாவது இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ஏக்கருக்குள்ள இத்தனை ஆண்டுகளாக சுமார் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் யானைகள் பதினைந்து வழித்தட இருபது வழித்தடங்களை பயணித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப புதிதாக நாற்பத்தி இரண்டு வழித்தடங்கள். ஏன் இந்த நாற்பத்தி ரெண்டு? இந்த நாற்பத்தி ரெண்டு எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, மலையொட்டிய பகுதிகளில் கடந்த இருபது ஆண்டுகளாக யானைகள் நிறைய விவசாய நிலத்துக்குள்ள பூதுறது, தென்னை மரங்களை ஒடிக்கிறது, மாமரங்களை ஒடிக்கிறது, அங்க போட்டிருக்கக்கூடிய அந்த பைப்பு பம்ப் செட்டு வால்வு பூரா இடிக்கிறது, வீட்டை இடிக்கிறது, அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் கிடைக்கக்கூடிய பொதுமக்களை பூரா தூக்கி போட்டு மிதிக்கிறது, கொல்றது, இது வாடிக்கையாக இருக்கிறது.
யானை உள்நோக்கத்தோடு வந்து விவசாயிகள் அடித்து கொண்டு நம்ம சொல்ல முடியுமா? முடியாது, அது தவறு. ஒரு யானைக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சு இருநூத்தி ஐம்பது கிலோ தீவனம் வேணும், நானூறு லிட்டர் தண்ணி வேணும். ஒரு பசியோடு இருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய அந்த அன்பான மிருகம் அது உணவை தேடி தண்ணீரை தேடி அலைந்து தான் கீழே வருது. ஏன் கீழே வருது? இத்தனை வருஷம் மலை மேல இல்லையா? இந்த இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ஏக்கர்ல பாத்தீங்கன்னா வெள்ளையர் ஆட்சி காலத்துல தொடங்கப்பட்டு இன்ன வரைக்கும் ஒரு எழுபத்தி ஐயாயிரம் ஏக்கருக்கு மேல தேயிலை தோட்டங்கள், ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஏக்கர் பார்த்தீங்கன்னா காஃபி தோட்டங்கள், இன்னும் ஏலக்காய் தோட்டம், ரெசார்ட், அது இதெல்லாம் கணக்கு போட்டீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ஏக்கருக்கு மேல மேல வனப்பகுதிகள் அழிக்கப்பட்டு மிகப்பெரிய எஸ்டேட்டுகளாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த எஸ்டேட்டெல்லாம் யார் இருந்த இடம்? யானைகளும் புலிகளும் காட்டு விலங்குகளும் இருந்த இடம். இவையெல்லாம் அடர் வனங்கள். அப்போ தொடர்ச்சியாக இப்ப இந்த காடுகள் அழிக்கப்பட்டதற்கு யானைகளுக்கு மட்டுமல்ல, காடுகள் அழிக்கப்பட்டதற்கும் நம்ம ஆறுகள் காய்ந்து போனதுக்கு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. இயற்கையான புல்வெளிகள் அழிக்கப்பட்டது, மலையை ஈர்த்து மேகங்களை ஈர்த்து மலையாக மாற்றக்கூடிய சோலை காடுகள் அழிக்கப்பட்டது, அடர் வனங்கள் அழிக்கப்பட்டது. இது மட்டும் அழிக்கப்பட்டது. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி மலைப்பகுதிகள் சுற்றுலா தலங்கள்ல பூராவும் கணக்கு வழக்கற்ற சுற்றுலா விடுதிகள், இரவு நேரங்களில் சட்டவிரோதமாக காட்டுக்குள்ள பயணிக்கிறது, விலங்குகளை பார்க்கறதுக்கு போறது. அதாவது வனபுறத்துல வனவிலங்குகள் வாழ வேண்டிய இடத்துல வர மனிதர்கள் குடியேறியாச்சு. அங்க இரவு நேரத்துல கேம்ப் ஃபயரு, டான்ஸு, தொடர்ச்சியாக வாகனங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. மலைப்பகுதியில் மிகப்பெரிய பள்ளிகள் உருவாகியாச்சு, கல்லூரிகள் மலையடிவாரத்தில் உருவாகியாச்சு. இப்படி தொடர்ச்சியாக யானைகள் வசித்து வாழ்ந்து உணவு தேடி உண்டு குடிநீர் உண்டு வந்த எல்லா இடங்களிலும் தற்போது மிகப்பெரிய அளவில் மேற்கண்ட நடவடிக்கை, நான் சொன்ன நடவடிக்கைகள் காரணமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யானைகள் தன்னுடைய வாழ்விடத்தை விட்டு விரட்டப்பட்டிருக்கின்றன. யானைகளுக்கு என்ன உணவு சாப்பிடும்? அது இயற்கையான இலைத்தலைகளை சாப்பிடும், புல்லை சாப்பிடும், மூங்கிலை சாப்பிடும். சரி, இன்னைக்கு யானைக்கான உணவு வனப்பகுதியில் இருக்குதா? கிடையவே கிடையாது. அந்நிய மரமான தேக்கு மரம், ஃபைன் மரம், தைல மரம், இயற்கையாக இருந்த நாட்டு ரக மரங்கள், யானைகள் சாப்பிட்டு கொண்டிருந்த இயற்கையான அந்த பசுந்தழைகள், புல்வெளிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு இன்னைக்கு வெளிநாட்டு மரங்கள் நம்ம மண்ணில் நடப்பட்டிருக்கு. தேக்கு மரத்தை ஏதாச்சும் ஒரு ஒரு விலங்கினம் சாப்பிடுமா? யானை சாப்பிடுமா? தேக்கு மரத்துக்கு ஏதாச்சும் ஒரு உயிர்கள் ஒரு மரமோ செடியோ வளர்ந்து பார்த்துருக்கீங்களா?
யூக்காலிப்டஸ் மரத்துக்கு கீழே வேற ஏதாவது செடி கொடி வளர்ந்து பார்த்துருக்கீங்களா? இந்த ஃபைன் மரத்துக்கு கீழே வளர்ந்து பார்த்துருக்கிறீங்களா? இவையெல்லாம் காடுகள் அழிக்கப்பட்டு வெளிநாட்டிலிருந்து தருவிக்கப்பட்டு நடப்பட்டது. இவையெல்லாம் அகற்றணும்னு மிகப்பெரிய கோரிக்கையிலும் இயக்கம் வந்துட்டு இருக்குது. மதுரை உயர்நீதிமன்ற தீர்ப்பு கூட புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவிலான யூக்காலிப்டஸ் மரங்கள் அகற்ற சொல்லியிருக்கிறாங்க. அப்ப யானையே சாப்பிடாத எல்லா மரங்களையும் கொண்டு வந்து நட்டு வச்சிருக்கீங்க. மூங்கில பூரா ஒழிச்சாச்சு. மூங்கில ஒரு குறிப்பிட்ட பருவந்தோறும் மூங்கில வெட்டி அகற்றிட்டே இருக்கணும். அப்பதான் மூங்கில் தலையும். மூங்கில் புதுசாக நட்டீங்களா? நடலை. யானையில் விரும்பி சாப்பிடக்கூடிய பழ வகைகள் காட்டில் இருந்துச்சு பழங்காடுகளில், இவனுக்கு அது இருக்குதா? அது இல்லை. ஆக யானை சாப்பிடக்கூடிய அனைத்துமே இன்னைக்கு காட்டிலிருந்து அகற்றப்பட்டு வெளிநாட்டு அந்நிய மரங்கள் இருக்குது. சரி, இல்லாட்டி யானை புல்ல சாப்பிட்டுக்கலாமே. இந்த உன்னி செடின்னு ஒரு உன்னி செடி, அந்த உன்னி செடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காடு பூராவும், அதாவது தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சீமை கருவேலம், அந்த பாத்திரம் எப்படி இன்னைக்கு தரைப்பகுதியில் இருக்கிற நிலங்களை பூரா ஆக்கிரமித்து விவசாயத்தை இயற்கையும் பாழ்படுத்தி இருக்கிறதோ அது போல பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ள அந்த உன்னி செடி, அது ஒரு முள் தன்மை வாய்ந்தது. குத்துனீங்கன்னா முள்ளு பிடிச்சி கிழிச்சுற்றும் பொண்ணு வந்துடும். விலங்குகள் நடமாடக்கூடிய எல்லா பகுதியிலும் உன்னி செடி வந்தாச்சு. அந்த உன்னி செடியை பார்த்தீங்கன்னா விலங்குகள் செல்லக்கூடிய எல்லா பகுதியிலையும் அடைச்சிருச்சு. புல்வெளி பூரா அடைச்சாச்சு. அப்போ யானை எங்கே சாப்பிடும்? புல்வெளிகளை பூரா உன்னி செடி ஆக்கிரமிச்சிருச்சு. இவங்களே தேக்கு மரத்தையும் தைல மரத்தையும் வச்சு காட்டை அழிச்சிட்டாங்க. சாப்பிடக்கூடிய அந்த மூங்கிலையே வெட்டி வீழ்த்தியாச்சு. அது வறண்டு போச்சு. புதுசாக நடவும் பண்ணலை. எனவே யானை என்ன பண்ணுது? அது இரை தேடி மலையை விட்டு வெளியேறி விவசாய நிலங்களுக்குள்ள வந்து இங்கே இருக்கிறது எடுக்குது, சாப்பிடுது. யானைகள் மனிதர்கள் விலங்குகள் மோதல் ஏற்படுது, விவசாயிகள் இறக்குறாங்க, பொதுமக்கள் இறக்குறாங்க. ஆக அங்கே மலைப்பகுதியில் யானைகள் வாழக்கூடிய அந்த காடுகள், யானைகளுக்கான உணவு தோட்டங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது. மனிதர்களுடைய மிகையான குடியேற்றம் மேலே ஏறுறதுன்னு காரணம் யானைகள் கீழே இருக்கிற விவசாய நிலங்களுக்கு இறங்கி வந்துருச்சு தண்ணியை தேடி. இப்படி வந்து புதிதாக அந்த காட்டுக்குள்ள உணவு தேடி நுழையும் போது அது அது அதனுடைய இயற்கையான பாதை இல்லை, உணவுக்காக வர்ற பாதை அது. யானைகள் வலசை போயிட்டே தான் இருக்கும், பயணிச்சுட்டே தான் சாப்பிட்டுட்டு இருக்கும். ஆனால் இந்த புதிதாக வந்த பாதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பத்து ஆண்டுகளாக யானைகள் வனவிலங்கு மோதல், மக்கள் மோதலாம் ஏற்பட்டு நிறைய இறப்புகள் நேரிட்டிருக்கு. இந்த மோதல்னால அதிகமான அளவு இறக்கிறது இறப்பு எங்க நடக்குன்னா அந்த கோவை பகுதியில் தான் அதிகமான அளவு நடக்குது. விவசாயிகளுக்கு கடுமையான சேதம். சூரிய மின் வேலையை உடச்சி போட்டுருது, பைப்பெல்லாம் உடச்சி போட்டுருது, கேட் வால் உடச்சி போட்டுருது, மோட்டார் செட் உடைக்குது, வீட்டை உடைக்குது, இப்படி பல சேதங்கள். சரி, இந்த சேதங்களுக்கு விவசாயிகள் இழப்பீடு கொடுக்குறாங்களா? கிடையவே கிடையாது. ஹைவேஸோ நிலத்தை எடுக்கும்போது அரசாங்கம் துறைன்னா ஒரு தென்னை மரத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க கொடுக்குறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா. ஒரு நல்ல தரமான தென்னங்கன்று இன்னைக்கு ஆறுநூறுவாய்க்கு விற்கிதான், இவங்க கொடுக்கறது ஐநூறுரூவா. அது அதிகபட்சம் ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே கிடையாது.
ஒரு தென்னை மரமே எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே அதிகபட்சமே ஒரு ஏக்கர் தென்னை மரத்தை எழுபது தென்னை மரத்தை நட முடியும். ஆனால் இவங்க கொடுக்குறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரத்துக்கான காசு. வருஷத்துக்கு பல நூறு கோடி பண்ணுது, ஆனால் பண்ணுறதே இல்லை. காட்டு பணியில் ஒரு பக்கம் விவசாயத்தை கடுமை அளிக்குது. மயில் நாடு பூரா பெருகி போச்சு. ஆனால் வனத்துறை கொடுக்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா யானை பசிக்கு சோளப்பொறி. நூறுரூவா நம்ம இழந்தோம்னா ஒரு ரூபா கொடுக்குறாங்க. இதுதான் ரேஷியோ கணக்கு. ஆக தொடர்ச்சியாக இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது வனத்துறை தான் உணவு யானைகளுக்கான வாழ்விடத்தை அழித்ததை பற்றி கவலைப்படலை. பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் ஐயாயிரம் ஏக்கர் பத்தாயிரம் ஏக்கர் எஸ்டேட் வச்சதை பற்றி கவலைப்படல, அவன் மேல நடவடிக்கை எடுக்கல. யானைகளுக்கான உணவை காடுகள் உருவாக்கலை, யானைகளுக்கான உணவையே அங்கே அழிச்சிட்டாங்க. தண்ணீருக்கான பகுதியில் பூரா அழிக்கப்பட்டு விட்டது. அப்போ யானைகள் இறங்கி கீழே வரும்போது விவசாய நிலங்களை, விவசாயம் பாரம்பரியமாக தொன்று தொட்டு விவசாயம் செய்து கொண்டு வந்த நிலங்களை பூரா இன்னைக்கு ஏற்கனவே இருந்தது இருபது யானை வழித்தடங்கள், இப்போ உருவாக்கி இருப்பது அரசுக்கு பரிந்துரைப்பது நாற்பத்தி இரண்டு யானை வழித்தடங்கள். இதையெல்லாம் உருவாக்கி இந்த அறிக்கை எந்த மொழியில் இருக்குது? ஆங்கிலத்தில். ஆங்கிலத்தில் வெளியிட்ட தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியுமா? தமிழ்நாட்டோட மொழி தமிழ் அல்லவா? உச்சநீதிமன்ற தீர்ப்புகளே தமிழில் வந்தாச்சு. இன்னைக்கு எல்லாமே தமிழ்நாட்டில் தமிழ் தான் இருக்குது. ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய வனத்துறை ஆங்கிலத்தில் ஒரு நூற்றி எண்பது பக்கத்தில் ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. இது எப்பாவது படித்து விவசாயிகள் பொதுமக்கள் புரிந்து கொள்ள முடியுமா? இல்லை தமிழை வெளியிட்டு இருக்க வேண்டாமா? சரி, கருத்து கேட்க வந்தாங்களே, எந்த நேரத்தில் கருத்து கேட்க வந்தாங்க? தமிழ்நாடே உச்சபட்ச, இந்தியாவே உச்சபட்ச தேர்தல் பரபரப்பு இருக்கும்போது கருத்து கேட்க வர்றாங்க. மக்கள் எதுல கவனம் செலுத்துவாங்க? தங்கள் எதிர்காலத்துக்கான மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கான கவனத்தை செலுத்துவாங்க, இதுல கருத்து சொல்றது கவனம் செலுத்துவாங்க. அதாவது தேர்தல் நேரத்தில் வந்தால் எவனும் கண்டுக்க மாட்டான், அரசியல் இயக்கங்கள் பொதுநல இயக்கங்கள்லாம் கண்டுக்காது. நாம கருத்து கேட்கறதை ஒரு நடைமுறைக்கு சம்பிரதாயத்துக்கு முடிச்சுட்டு போயிடலாம்னு சொல்லி போட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க. கருத்துக்கள் முறையாக கேட்கப்பட முடியல, பதிவு செய்ய முடியல. ஏன்னா இந்த அறிக்கையை ஆங்கிலத்தில் இருக்கிறது. ஆக இந்த தற்போது வனத்துறை சார்பில் உயர்நீதிமன்ற தீர்ப்பின் சார்பில் இந்த வெளியிடப்படக்கூடிய நாற்பத்தி ரெண்டு யானை வழித்தடங்களால் நீங்கள் ஏற்கனவே இருக்கிற அந்த இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ஏக்கர் கிட்டத்தட்ட இதுக்கு இன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களில் புதுசாக இவங்க யானை வழித்தடங்கள் அமைக்க போகிறாங்க. அங்கே வேலி போடக்கூடாது, யானை வந்தால் விரட்டக்கூடாது, யானை அடித்தாலும் நம்ம கம்முன்னு வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கணும், அங்கே நம்ம கட்டடம் கட்டி நம்ம நிலத்தில் வசிக்க முடியாது, யானைகளுக்கு திறந்து விட்டுறணும். இதைத்தான் இவங்க செய்கிறாங்க. அப்போ வனத்துறை தன் தோல்வியை மறைப்பதற்காக உண்மைகளை ஆய்வு செய்யாமல் வனத்துக்குள்ள அந்நிய தாவரங்களை நுழைத்து யானையினுடைய உணவை அங்கெல்லாம் அழிச்சிட்டு தண்ணியை அழிச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஆயிரக்கணக்கான ரெசார்ட்டுகளுக்கு பூரா அனுமதியை கொடுத்து கட்ட சொல்லிட்டு அங்கிருந்து யானைகளை எல்லாம் தரைப்பகுதிக்கு விரட்டி விட்டு இந்த வேலையை செய்கிறேன். கேட்டால் யானை இங்கே வருது. இப்போ அவர்கள் பரிந்துரை செய்து வந்த நாற்பத்தி ரெண்டு யானை வழித்தடம். யானைகள் இதற்கு முன்பு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே வந்ததே கிடையாது. இல்லை, வனத்துக்குள்ளே தான் இருக்குது. புதிதாக இவர்கள் வனத்துறையினுடைய செயல்களால், அங்கே மலைக்கு மேலே குடியேறக்கூடிய மக்களுடைய செயல்களால் யானைகள் வனத்தை விட்டு வெளியேறி விவசாய நிலத்துக்குள்ள வந்து இப்போ விவசாய நிலத்துக்குள்ள வந்து யானை வழித்தடம் அமைக்கிறேன்னு சொல்லி பரிந்துரை செய்கிறாங்க. யானை வழித்தடத்தை வனத்துறை நிலத்துக்குள்ள தான் அமைக்கணும். எப்படி விவசாய நிலத்துக்குள்ள அமைக்கிறாங்க? ஏதாச்சும் இழப்பீடு தர்றீங்களா? பயிர் சேதம் அடைக்கும் ஏதாச்சும் நீங்கள் பணம் தர்றீங்களா? இல்லை மனித உயிர்கள் நடக்கும்போது எவ்வளோ தர்றாங்க? வெறும் அஞ்சு லட்சம். டாஸ்மாக்கில் சாராயம் கொடுத்து இறந்த எவ்வளவு? பத்து லட்சம். அரசு ஊழியர்கள் இறந்த எவ்வளவு? ஒரு கோடி. ஆனால் அதே விவசாயி இறந்த எவ்வளவு? வெறும் அஞ்சு லட்சம். யோசிச்சு பாருங்க. கர்நாடகாவில் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. இன்னும் அந்த காட்டு பண்ணி எல்லாம் அந்த எருமை காட்டு எருமை எல்லாம் தாக்குனதில்ல, யானைகள் தாக்குனதில்ல. விவசாயிகள் நிறைய பேர் சொத்தை விற்று மருத்துவமனையில் செலவு பண்ணிட்டு இன்னும் உயிர் தப்பிச்சு நடைபயணமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் எந்த இழப்பீடும் கிடையாது. ஏன்னா இவங்க கொடுக்கறது அதிகபட்சம் காயம்பட்டால் ரெண்டரை லட்சம், உயிர் போனால் அஞ்சு லட்சம், முப்பது லட்சம் நாற்பது லட்சம் மருத்துவமனையில் செலவு இவங்க வைத்தியம் பார்த்து கொடுக்குறாங்களா? கிடையவே கிடையாது. ஆக விவசாயம் ஒரு பக்கம் கார்ப்பரேட் கம்பெனியால் அழிக்கப்படுகிறது, இன்னொரு பக்கம் மலையொட்டிய பகுதிகளில் வனத்துறையால் அழிக்கப்படுகிறது, வன விலங்குகளால் அழிக்கப்படுகிறது. இந்த வனத்துறை என்பது நாட்டின் நலனுக்காகவோ இயற்கையை காக்கவோ வனவிலங்குகளை காக்கவோ எந்த ஒரு நடவடிக்கையிலும் எடுப்பதில்லை. இவங்க யாரை காக்கிறாங்க? காசை வாங்கிட்டு வெளிநாட்டு மரங்களை வளர்க்குறது, அதை வெட்டி நிறுவனங்களுக்கு விற்கிறது, விற்றுட்டு இதில் காசு பார்க்கறது, மரத்தை வெட்டல டெண்டர் விட்டு காசு பார்க்கறது, வனத்தில் இருக்கக்கூடிய மரங்களை பூரா வெட்டி கடத்துறது, அங்கே இருக்கக்கூடிய அரிய வகை மூலிகைகளை பூரா வெளிநாட்டுக்கு பிடிச்சி ஏற்றுமதி பண்ணுறது, அரிய வகை உயிரினங்களை பூரா கடத்தல் கும்பலோட தொடர்பு வச்சுட்டு இவர்கள் செய்கிறது. விவசாயத்துக்கு சம்மந்தம் இல்லாத, யானைக்கே சம்மந்தம் இல்லாத வெளிநாட்டு வ வகைகளை கொண்டு வந்து மரங்களை கொண்டு வந்து வனங்களுக்கு நிரப்பி விட்டு யானை வெட்டுறது. ஆக இது போன்ற வேலைகளைத்தான் வனத்துறை செய்து கொண்டிருக்கிறது. சரி, அரசு என்னதான் செய்யுது? மக்கள் பிரதிநிதிகள் என்ன செய்கிறாங்க? தொடர்ச்சியாக மக்கள் பிரதிநிதிகள் எதை வலியுறுத்தினாலும் இந்த வனத்துறை இந்த சட்டத்தை மாற்றுவதற்கோ விதிகளை மாற்றுவதற்கோ தன் தவறுகளை திருத்துவதற்கோ ஒத்துக்கொள்றதே இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட துறைகள்லேயே மோசமான துறை என்பது வனத்துறை தான். இந்த வனத்துறையில் வந்து அதிரடிப்படை வீரப்பன் பிடிக்கிறதுக்கு போனாங்க. இவங்க சுட்டு சாப்பிட்ட விலங்குகள் தான் அதிகம். வனத்துறை வேட்டையாடுனது அதிகம். வனத்துறை தவறால் இறந்த இன்னைக்கு விலங்குகள் யானைகள் தான் அதிகம். ஆக அந்த வனத்துறை என்பது செயலிழந்து விட்டது. இந்த வனத்துறை என்ன செய்யணும்? பழங்குடிகள் இருக்கிறாங்க, காடுகளில் நடுவில் வசிக்கிறாங்க, மத்தியில் வசிக்கிறாங்க. அவர்களை வைத்தான அந்த வனத்தை இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் காடு பற்றி அறிதல் உண்டு, புரிதல் உண்டு.
காடுகள் மீது அக்கறை உண்டு, இயற்கை வளத்தின் மீது அக்கறை உண்டு. அவங்க காக்கிற வேலையைத்தான் செய்கிறார்கள். அவர்களோடு கலந்து ஆலோசனை செய்து, அங்கு வசிக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஆலோசனை செய்து, பகுதி வாரியாக விலங்குகள் வாழ்வதற்கான தகுதியான மரங்களை, உணவுகளை எல்லாம் அங்கு உற்பத்தி செய்யக்கூடிய வேலையை தொடங்க வேண்டும். இந்த ஊட்டியில், கொடைக்கானலில், ஏற்காட்டில் இந்த மாதிரியான பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்களுடைய கார்பரேட் நிறுவன எஸ்டேட்டுகளை பூரா அவளுக்கு ஏற்கனவே நீங்கள் குத்தகை கொடுத்துருந்தா குத்தகை ரத்து பண்ணுங்க, பட்டா கொடுத்துருந்தா அதுக்கான இழப்பீடை கொடுத்து அந்த நிலத்தை திரும்ப எடுத்து இயற்கையான நாற்றக மரங்களை வைத்து, விலங்குகள் சாப்பிடக்கூடிய அந்த நாற்றக மரங்களை வைத்து காடுகளை நீங்கள் வளர்க்கிற வேலையை தொடங்கணும். உடனே இவங்ககிட்ட இந்த கோரிக்கை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகள் இந்த ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் காலகாலமாக அங்கே வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன தேயிலை தோட்டம் வச்சுருப்பாங்க, சின்ன காப்பி, அங்கே போய் உடனே அந்த விவசாயிட்டு போய் வீரத்தை காட்டுவாங்க. நீ ஊர் விட்டு வெளியேறு, நீ வனப்பகுதியை ஆக்கிரமிச்சிருக்க. சிறு குறு விவசாயிகள் தவிர, அரசு தேயிலை தோட்டங்கள் தவிர அங்கே இருக்கக்கூடிய எல்லா கார்பரேட் கம்பெனிகளையும் மலைப்பகுதியிலிருந்து வெளியேற்ற வேண்டும். சோலைக்கடல்களை வளர்க்க வேண்டும், புல்வெளிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இவைகளெல்லாம் இருந்தால்தான் இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்படும். யானைகள் வனத்துக்குள்ளே வசிக்கும், அதனுடைய வாழ்வாதாரம் அங்கே நடக்கும், அதுக்கு அப்போதான் உணவு கிடைக்கும், தண்ணி கிடைக்கும். இதெல்லாம் விட்டுட்டு இப்போ நாற்பத்தி ரெண்டு வ வழித்தடங்கள் நீங்கள் உருவாக்குறதால மட்டும் இல்லை, மீண்டும் அந்த நாற்பத்தி ரெண்டு அடுத்து எண்பத்தி நாலு ஆகும். என்னவாகும் மக்கள் நிலைமை? விவசாயிகள் வசிக்க முடியுமா? நாட்டுக்கு உணவு உற்பத்தி கிடைக்குமா? ஆக இன்னொன்று எளிமையாக சொல்லிடுவாங்க, விவசாயிகள் போய் காட்டை ஆக்கிரமிச்சிட்டாங்க, காட்டை ஆக்கிரமிச்சதால தான் யானைகள்லாம் வருது. இவன் போய் காட்டுக்குள்ளே விவசாயம் பண்ணிட்டு யானை வர இடத்துல விவசாயம் பண்ணிட்டு யானை காட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னு சொல்றேன்னு எளிமையாக சில பேர் சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய கார்பரேட் எஸ்டேட்டை மூடுன்னு சொல்ல மாட்டாங்க. மலைகள் அழிக்கப்பட்டு தேயிலை தோட்டமாகவும் காப்பி தோட்டமாகவும் ரெசார்ட்டாகவும் பள்ளிக்கூடங்களாகவும் கேளிக்கை விடுதலாகவும் ஆட்டுறதை பற்றி பேசவே மாட்டாங்க. பேசுறது யார? விவசாயி போய் காட்டுக்குள்ளே விவசாயம் பண்ணுறானா அதனால யானை வந்துருச்சா? என்ன ஒரு அநியாயம்! எதையுமே சீர்தூக்கி சமமாக பார்க்கிற பார்வை அற்று போயிருக்கிற சிலரால் தான் இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக செய்ய வேண்டியது, நீங்கள் முதல்ல இந்த அறிக்கையை தமிழில் வெளியிட வேண்டும். இந்த பதிமூணு மாவட்டங்களில் முறையாக ஒவ்வொரு தாலுக்கா வாரியாக போய் நீங்கள் கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தணும். நீங்கள் யானைகள் வழித்தடத்தை உருவாக்குவதால் மட்டும் இங்கே யானைகள், விலங்குகள், மனிதர்கள் மோதல் நீங்கள் நின்று விடாது. யானைக்கு உடனே உணவு கிடைச்சிடாது, மீண்டும் யானைகள் தேடித்தான் வந்துட்டே தான் இருக்கும். அப்போ வனத்தை நீங்கள் வளப்படுத்த வேண்டும். யானைகளுக்கான உணவை அங்கே நீங்கள் உருவாக்கணும், தண்ணீர் உருவாக்கணும். அதனோட வாழிடத்தில் இருக்கக்கூடிய மற்றவங்களை கூட நீங்கள் வெளியேற்றணும். வெளியேற்றினா தான் யானைகள் அங்கே இருக்கும். காலங்காலமாக அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் தொன்று தொட்டு அங்கு சிறு சிறு அளவில் வேளாண்மை செல்லக்கூடிய மக்களை எல்லாம் விட்டுட்டு புதிதாக குடியேறங்களை பூரா நீங்கள் வெளியேற்றாம விட்டுட்டு பூரா வணிகத்தலமாக்கிட்டு சுற்றுலாத்தலமாக்கிட்டா எப்படி யானைகள் அங்கு வாழும்? எனவே தமிழ்நாடு அரசு இதை உணர்ந்து கொண்டு இந்த நேரத்தில் இந்த புதிய வரைவு திட்டத்தை தமிழில் வெளியிட்டு கருத்து கேட்க வேண்டும். விவசாயிகளும் பொதுமக்களும் ஆர்வலர்களும் சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி அந்த இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ஏக்கர் ஏற்கனவே இருக்குது, யானைகளுக்காக இருக்குது. அந்த காடுகளை வளப்படுத்தி அந்நிய தாவரங்களை அகற்றி அவருக்கான உணவுகளை அங்கேயே உருவாக்கினால் மட்டும்தான் இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்படும் என்பதை இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.